Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆடி ஆஃபர் ரொம்பவே அட்டகாசமாக முடிஞ்சிட்டு, இன்னையோட நேத்தோட நம்மளுடைய ஆடி ஆஃபர்லாம் முடிஞ்சிட்டு இன்றைக்கி வந்து நமக்கு புது மாதம் ஆரம்பிச்சிட்டு, ஸோ நம்ம வந்து ஃபுல்லாகவே நியூ கலெக்ஷன்ஸ் தான். நம்ம ஃபெஸ்டிவல் சீசன், ஸோ நிறைய வந்து நமக்கு கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதே இந்த நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales க்கு வந்திருக்கு. Saree நல்ல ஒரு ஃபேன்சி சில்க் saree, அவ்வளோதான். செம சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமாக ஒரே சைஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கில் இந்த மாதிரி புட்டா ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரியோட ப்ளவுஸை நான் வந்து ஸ்டிச் பண்ணல, பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கைக்கு வந்து அழகா இந்த மாதிரி ஸ்லீவுக்கு பார்டர் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தைச்சிக்கலாம். பட் நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எதுக்கு போட்டிருக்கேன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒர்க் saree work blouse வச்சுருப்பீங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. சாரியோட ரேட் வந்து ஒன்லி 399 ருபீஸ் தான். ரெண்டு saree வாங்குனீங்கன்னா 1 kgக்கான கொரியர் சார்ஜ் 399 ரூபாய் மட்டுமே. இதில் வந்து மொத்தம் 7 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட்டு saree பாருங்கள். சாரியில் வந்து பாருங்கள் எத்தனை கலர்ஸ், 7 கலர்ஸ். அழகான அழகான ஒரு பிங்க் கலரில் டார்க் பிங்க்கில் ஒரு க்ரீன் கலர், அதாவது வந்து இது வந்து லீஃப் க்ரீன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இளம் தளிர் பச்சை, அந்த மாதிரி ஒரு க்ரீன். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு த்ரெட் ஒர்க் தான், த்ரெட்டு தான் போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஜரி, ரெண்டு பக்கமே இந்த மாதிரி சேம் சைஸில் உங்களுக்கு பார்டர் இருக்குது. Saree வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். ஒரே ஒரு லேயர் எடுத்து காட்டுறேன். Saree வந்து ஒரு நல்ல சாஃப்டான ஒரு மெட்டீரியல். முந்தி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க முந்தி. இந்த இருக்கு பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த க்ரீன் கலரும் அந்த பிங்க் கலரும் ஷேடாக வருது பாருங்க ப்ளவுஸு. இது வந்து முந்தி, முந்தினா நல்ல பக்கம் வந்து இருக்கு பாருங்க. இதான் வந்து உங்களுக்கு முந்தி. சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. நல்லா வந்து உங்களுக்கு ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் போடுறதுக்கு நல்ல சூப்பரான ஒரு saree. 6.3 metres இருக்குது. இதில் நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு மாம்பழ கலர் எல்லோவில் அழகான ஒரு லைட் ரெட்டு. இதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டபுள் ஷேடில் தான் வருது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். 399 ரூபா தான். இனி வந்து நீங்கள் உடனே உடனே ஆர்டரை வந்து வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா எப்பவுமே 24 ஹவர்ஸ் நமக்கு வெப்சைட் ஆர்டர் பண்ணலாம். நிறைய பேர் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டதுனால வாட்ஸ்அப்லேயே நம்ம ஆர்டர் எடுக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் எடுக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கும்போது நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா அந்த saree நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெப்சைட்டில் நமக்கு ஆர்டர் போயிட்டுனா நம்மளால் வந்து இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் நாங்கள் வந்து வெப்சைட்டில் மட்டுமே ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ நேற்றுலேருந்து நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கிறோம். ஓகேங்களா? அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்கள், அழகான லீஃப் க்ரீனில் ஒரு எப்படி சொல்கிறது லாவெண்டர் மிக்ஸ்டு பிங்க்கு. இதுதான் ஃபுல் வியூ. சாரியோட ப்ளவுஸு. இது வந்து முந்தி. இது வந்து நம்ம தீப்பெட்டி கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைலட்டு. அதில் வந்து கொஞ்சம் லைட் வைலட் வந்து உங்களுக்கு காம்போவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி. அடுத்து வந்து ப்ளவுஸ் இதாக இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் க்ரீன் கலரில் இது ஒரு டார்க் க்ரீன். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். அழகான ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காஃபி ப்ரௌன் கலரில் டபுள் ஷேடு. இது வந்து அதுவும் ஒரு மாதிரி ஐவரி கலரும் சேர்ந்தது. வெப்சைட்டில் எப்பவுமே நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்க வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வராதிங்க. யாருக்கெல்லாம் வாட்ஸ்அப் தான் தெரியும், வெப்சைட் தெரியல அப்படிங்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க. இது வந்து முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த saree வந்து நான் ஓப்பன் பண்ணல, இது சேம் saree. இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே சேம். ஓகேங்களா? மொத்தம் எல்லா சாரியும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. உங்கள் ஆர்டரை வந்து வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்க மட்டும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதே நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டே வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம வந்து ரீல்ஸ் அப்ளை பண்ணிடுவோம், போட்டுருவோம். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டரை வெப்சைட், வாட்ஸ்அப் எதுலனாலும் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.